Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் சமன்பாட்டியல் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative question சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்வியும் நல்லா பாருங்கள். நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம், அதுக்கான விடையும் நம்ம கொடுத்துட்டோம். கேள்வியை நல்லா படித்து பாருங்கள், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்தில் தான் சமன்பாட்டியல் பாடத்தில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண்கள், ஐந்து மதிப்பெண்கள்லாம் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி வந்துட்டு பல்லுறுப்பு கோவை கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா படித்து பார்த்து அதுக்கான விடை பாருங்கள். உங்களுக்கு கொஸ்டின் வித் ஆன்சரோட வீடியோஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான கேள்விகள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. அப்புறம் பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கபூர்வமான வினாக்களும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் இல்லை எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், அதோட சமன்பாடுலாம் பார்த்துக்கோங்க. மேக்ஸில் சம்ஸ்லாம் போட்டு பாருங்கள். இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் போட்டுட்டோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு வீடியோஸ் போட்டுட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே போய் சொல்லுங்கள். முப்பதாவது கேள்வி வந்துட்டோம். இன்னும் இருபது கேள்விகள் தான் இருக்குது. அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஒரு மதிப்பெண்கள்லாம் எந்த ஒரு கொஸ்டினையும் விடாமல் படிச்சுட்டு போயிருங்க. ஃபார்முலாஸ்லாம் வந்தால் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போல்லாம் அதிகமாக ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் கேட்குறாங்க. அப்படின்னா புக்குக்குள்ளேருந்து எக்ஸ்ட்ராவாக கொஸ்டின் எடுத்து தான் கேட்குறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அதுக்கு பதில்களோடு தான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் சும்மா இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதும்போது உங்களுக்கு. இந்த வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. நாற்பதாவது கேள்வி வந்துட்டோம். இன்னும் பத்து கேள்விகள் தான், அப்படியே பார்த்துடலாம். கேள்வியையும் பதிலையும் பார்த்துட்டே வாங்க.
நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. தொகுப்பு வீடியோக்கள், இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போட்டுகிட்டே வரோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம எந்த வகுப்புக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.